அம்மா, ருத்ராமா, அம்மா, ஐயோ,
வா. சக்தி, சக்தி,
சக்தி, சக்தி, சிவாவுக்கு என்னாச்சு சொல்லு.
சிவா சார்,
அழறது நிறுத்துமா, சிவாவுக்கு என்னாச்சு சொல்லு.
சிவா சாருக்கு ரத்தம்.
எழுப்புங்க அவளை. எந்திரி நீ. சிவா எங்க?
அதோ அங்கதாம்மா கிடக்குறாரு.
வாங்க.
வாமா.
அம்மா அங்கதாம்மா இருக்காரு. வாங்கம்மா வாங்க. இதோ இங்கதாம்மா கிடக்குறாரு. இதோ சிவா சார பாருங்கம்மா, பாருங்கம்மா.
சக்தி, அங்க யாருமே இல்ல.
Siva sir, Siva sir, Siva sir, அம்மா இங்கதாம்மா கிடந்தாரு.
சக்தி,
என் கண்ணால பார்த்தேன். நான் என் கண்ணால.
சக்தி, நிறுத்து. என்ன ஆச்சு உனக்கு? சிவா இல்லையே இங்க.
அம்மா சிவா சார் இங்கதாம்மா கிடந்தாரு. சிவா சார் இங்கதான் கத்தியால குத்தப்பட்டு ரத்த வெள்ளத்துல இருந்தாரு. என் கைய பாருங்க, என் கைய பாருங்கம்மா, என்ன நம்புங்கம்மா, இங்கதாம்மா கிடந்தாரு. சிவா சார் பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாருமா.
ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் உன்னோட டிராமாவை? ஏய், உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஐயோ
நாங்களும் போனா போகுதே போனா போகுதேன்னு பொறுமையா போனா நாளுக்கு நாள் ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க.
இவ என்ன சொன்னாலும் மதிச்சு அதை எல்லாரும் நாம காது கொடுத்து கேக்குறோம்ல, அதனாலதான் நாளுக்கு நாள் ஜோக்கர் ஆக்கிட்டு இருக்கா.
என்னாச்சு சக்தி உனக்கு? எல்லாரும் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் இத்தனை நாள் வரைக்கும் நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்றியா, இல்ல உன்னை மீறி எதுவும் தெரியாம பண்றியான்னு எனக்கு ஒன்றும் புரியல சக்தி.
இல்லைங்கய்யா, இறந்து போன என் அம்மா மேல சத்தியமா நான் சொல்றதெல்லாம் உண்மைங்கய்யா.
சிவா சார் இங்கதான் கிடந்தாரு. என் கைய கூட பாருங்க, பாருங்க.
ஏ.
சிவா சார் உடம்புல இருந்து வெளியேறின ரத்தம் என் கை முழுக்க இருக்கு. இந்த இடத்துலதான் நான் பார்த்தம்மா. எல்லாரையும் நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்கம்மா, என்ன நம்புங்க.